Kuttram Kuttrame நடத்திய மெகா சர்வே Result. நீலகிரி பாராளுமன்ற தொகுதி ராஜாவுக்கே கிரீடம், இது நீலகிரியின் ஆரூடம். கடும் சவால் தரும் அமைச்சர் முருகன் அதிமுகவால் வெற்றி கேள்விக்குறி. மலைகளின் அரசி எனப்படும் உதகை அமைந்துள்ள இயற்கை எழில் கொஞ்சும் தொகுதி நீலகிரி மக்களவை தொகுதி. குழு குழுவென்று இருக்க வேண்டிய நீலகிரி தொகுதி அனல் வீசும் தேர்தல் பிரச்சாரத்தால் சூடேறி போயுள்ளது. தொகுதியின் பின்னணி: ஆரம்ப காலத்தில் நீலகிரி பொது தொகுதியாகவே இருந்து வந்தது. நீலகிரி மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு பிறகு தனி தொகுதியாக மாற்றப்பட்டது. இங்கு அவிநாசி, மேட்டுப்பாளையம், குன்னூர், கூடலூர், உதகமண்டலம், பவானிசாகர் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. இவற்றில் அவிநாசி மற்றும் கூடலூர் ஆகியன தனி தொகுதிகளாகும். நீலகிரி தொகுதியில் வெளி மாவட்ட வாக்காளர்களே அதிகம். காரணம், அவிநாசி திருப்பூர் மாவட்டத்திலும், மேட்டுப்பாளையம் கோவை மாவட்டத்திலும், பவானிசாகர் ஈரோடு மாவட்டத்திலும், மீதமுள்ளவை நீலகிரி மாவட்டத்திலும் என நான்கு மாவட்டங்களில் பரவி கிடக்கும் மக்களவை தொகுதி நீலகிரி. நீலகிரி சுற்றுலாவுக்கு பேர் போன ஊர். தேயிலை, காய்கறி சாகுபடி இங்கு பிரதானம். தொகுதியில் இடம்பெற்றுள்ள மேட்டுப்பாளையம், பவானிசாகர் பகுதிகளில் விவசாயம் பிரதானமாக உள்ளது. இது தவிர சாயப்பட்டறை தொழிற்சாலைகள் அதிகம் உள்ளன. திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அவிநாசி தொகுதியில் நெசவு தொழிலும் பின்னலாடை, விவசாயம் போன்ற தொழில்களும் நடைபெறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து. ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரத்து இருபத்தி ஒன்று. பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஏழு. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் தொன்னூற்றி ஏழு. நீலகிரி Congress இன் கோட்டை. நீலகிரி தொகுதி ஒரு காலத்தில் Congress கட்சியின் கோட்டையாக இருந்து வந்துள்ளது. இங்கு ஏழு முறை Congress கட்சியின் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். முன்னாள் மத்திய அமைச்சர் ஆர் பிரபு இத்தொகுதியிலிருந்து ஐந்து முறை பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சமீப காலங்களில் திமுக முன்னாள் அமைச்சர் ஆ. ராசா நீலகிரியில் இருமுறை வென்றுள்ளார். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ஆ. ராசா ஐந்து லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக வேட்பாளர் தியாகராஜன் மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து ஒன்பது வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். கமல்ஹாசனின் மக்கள் நீதி மையத்தின் சார்பில் போட்டியிட்ட ராஜேந்திரன் நாற்பத்தி ஓராயிரத்து நூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகளையும், டிடிவி தினகரனின் அமமுக வேட்பாளர் ராமசாமி நாற்பதாயிரத்து நானூற்று பத்தொன்பது வாக்குகளையும் பெற்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் யார் யார் போட்டி? நடப்பு பாராளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் ஆ. ராசா மீண்டும் களமிறக்கப்பட்டுள்ளார். அதிமுக சார்பில் முன்னாள் சபாநாயகர் தனபாலின் மகன் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மீண்டும் களம் காணுகிறார். இதனால் இத்தொகுதிக்கு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுகிறது. Naam tamilar கட்சியில் ஆர் ஜெயக்குமார் என்பவர் நீலகிரியில் நிறுத்தப்பட்டுள்ளார்.
தற்போதைய நிலையில் நீலகிரி மக்களவை தொகுதியில் திமுக, அதிமுக, பாஜக இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. சிட்டிங் எம்பி என்ற முறையில் ஆ. ராசா மீது பரவலாக மக்கள் மத்தியில் அதிருப்தி நிலவுவதை குற்றம் குற்றமே நேரடி கள ஆய்வில் காண முடிகிறது. முருகனின் செல்வாக்கு அதிகரிப்பு. தொகுதியில் பாஜகவின் கிடுகிடு வளர்ச்சியானது அதிமுக, திமுக இரண்டுக்குமே பெரும் சவாலாக உள்ளது. இது அமைச்சர் முருகனுக்கு சாதகமான விஷயம். அதே நேரம் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அதிமுக பிரிப்பதால் அது முருகனின் வெற்றியை கேள்விக்குறியாக்குகிறது. பாஜக சார்பில் போட்டியிடும் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் பல மாதங்களுக்கு முன்பே சத்தம் இல்லாமல் தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டார். கோவில் பணிகளுக்கு தாராள நிதி உதவி, பல கிராமங்களுக்கு நேரில் சென்று மக்களுடன் கலந்துரையாடல் என முருகனின் செயல்பாடு மக்களை கவர்ந்துள்ளது. படுகர் இன மக்கள் மத்தியில் பாஜகவிற்கு கணிசமான செல்வாக்கு இருப்பதாக அக்கட்சியினர் உற்சாகத்துடன் களமிறங்கியுள்ளனர். மலையாளிகள், கன்னட மக்கள் போன்றவர்களின் வாக்கு தாமரை பக்கமே இருக்கும் என்பது எல் முருகனின் தேர்தல் கணக்காக உள்ளது. சமவெளி பகுதிகளில் அதிமுகவிற்கு மவுசு. அதிமுகவை பொறுத்தவரை சமவெளி பகுதிகளில் கணிசமான வாக்கு வங்கியை கொண்டுள்ளது. குறிப்பாக மேட்டுப்பாளையம், அவிநாசி தொகுதிகளில் அதிமுகவின் இரட்டை இலையை ஆதிக்கம் செலுத்துவதை குற்றம் குற்றமே கள ஆய்வில் தெரிய வந்துள்ளது. எனினும் பவானி சாகரில் அதிமுகவிற்கு சமமாக திமுகவிற்கு கணிசமான செல்வாக்கு உள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கொண்டு வந்தது அதிமுகவிற்கு சாதகமாக உள்ள விஷயம். எனினும் தேர்தல் வெற்றிக்கு அது கைகூடும் என்கிற அளவுக்கு அது இல்லை என்பதை கள நிலவரம் சொல்கிறது. நீலகிரி மக்களவை தொகுதியின் கீழ்வரும் சட்டமன்ற தொகுதிகளில் நான்கு அதிமுக வசம் இருந்தாலும் அது வெற்றி வாய்ப்புக்கு பலம் சேர்க்கவில்லை. தொகுதியின் பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் வேலுமணி உள்ளார். ஒருவேளை வெற்றிக்காக அதிக பணம் செலவழித்தாலும் கூட அதிமுகவை பொறுத்தவரை தனது இருப்பை இங்கு உறுதி செய்து கொண்டு மூன்றாம் இடம் பிடிப்பதே பெரிய ஆறுதலான விஷயமாக இருக்கும். சிட்டிங் எம்பியாக இருந்து என்ன செய்தார் என்பது போன்ற கேள்விகள் திமுகவிற்கு பின்னடைவாக இருந்தாலும் மாநிலத்தை ஆளும் திமுக வேட்பாளர் என்பதால் ராசாவை தேர்ந்தெடுக்க விரும்புவதாக பலரும் நம்மிடம் தெரிவித்தனர். தொகுதியில் உள்ள கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களின் வாக்கு திமுக பக்கம் இருப்பது அக்கட்சிக்கு பிளஸ் பாயிண்ட். அதே நேரம் கூடலூர் தொகுதியில் பாஜக திமுக சம பலத்துடன் மோதுகின்றன. உதகை மற்றும் குன்னூர் ஆகிய பகுதிகளிலும் திமுக ஆதிக்கம் செலுத்துகிறது. தொகுதிக்கு செய்த விஷயங்களை பட்டியலிட்டு ஆ. ராசா வாக்கு சேகரிப்பதோடு பாஜக மீதான தாக்குதல் மக்கள் மத்தியில் எடுக்கிறது. அதே நேரம் கூடலூர் தொகுதியில் பாஜக திமுக சம பலத்துடன் மோதுகின்றன. உதகை மற்றும் குன்னூர் ஆகிய பகுதிகளிலும் திமுக ஆதிக்கம் செலுத்துகிறது. தொகுதிக்கு செய்த விஷயங்களை பட்டியலிட்டு ஆ. ராசா வாக்கு சேகரிப்பதோடு பாஜக மீதான தாக்குதல் மக்கள் மத்தியில் ஈடுபடுகிறது. குறிப்பாக எல் முருகன் ராஜ்யசபா எம்பி ஆகிவிட்டார். நீலகிரியில் அவரை மீண்டும் தேர்ந்தெடுப்பது வேஸ்ட் என்ற திமுகவினரின் முழக்கம் தொகுதியில் ஈடுபடுகிறது. திமுகவிற்கு எதிரான வாக்குகளை அதிமுக பிரிப்பதாலும் நீலகிரியில் உள்ள கணிசமான திமுக வாக்குகளாலும் மூன்றாவது முறையாக ஆர் ராசாவே கிரீடம் சூடுவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன.
உலகையே சுற்றி வந்த போதும் ஞானப்பழத்தை முருகன் கோட்டை விட்டது போல தொகுதியை வலம் வந்தாலும் வெற்றிக்கனி கைகூடுவது கடினம்தான். அதே நேரம் எல் முருகன் கடுமையான போட்டிகளை தருவதாலும் கணிசமான செல்வாக்கு இருப்பதாலும் ஆர் ராசாவின் வெற்றி அதிக வாக்கு வித்தியாசத்தில் இருக்காது என்பது நமது குற்றம் குற்றமே நேரடி கருத்து கணிப்பில் தெரிய வருகிறது.